Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, வெளியில மழை ரொம்ப பெருசா வந்துட்டு இருக்கிறதுனால மழைக்கு இதமா ஒரு பணியாரத்தை சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல போறேன் காய்ஸ். முதல்ல வடசட்டியில எண்ணெய் ஊத்திக்கோங்க. அப்புறம் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு வந்துட்டு கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர வர்ற வரலையும் கொஞ்சம் வதக்குங்க. அப்புறம் நான் இங்கே தட்டில் பார்த்தீங்கன்னாக்கா வரமிளகா ரெண்டும் வரமிளகா ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு தான் நான் எப்போவுமே தாளிச்சுட்டு தான் கொட்டுவேன். சில பேர் அப்படியே பச்சை வெறும் வெங்காயத்தை தாளித்து அப்படியே கொடு போடுவாங்க. நான் வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, வரமிளகா எல்லாத்தையும் போட்டு வணக்கிட்டு தான் நான் போடுவேன். அது வந்துட்டு ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்துட்டு நல்லா ப்ரௌன் கலர்ல வரணும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னாக்கா உங்களுக்கு பணியாரம் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்க வேண்டிய வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு நான் உப்பு போட்டுக்கிறேன். சால்ட் உப்பு லைட்டாக போட்டுக்கோங்க மாவில், ஏன்னா ஏற்கனவே நீங்கள் உப்பு போட்டிருப்பீங்க. அதனால நீங்கள் வெங்காயத்துக்கு வந்துட்டு லைட்டாக போட்டால் போதும். வெளியில மழை நல்லா ஜோராக வர்றதுனால உங்களுக்கு இப்போ நம்ம ஸ்நாக்ஸுக்கு கூட இதை எடுத்துக்கலாம். நல்லா சூடாக சாப்பிடும்போது நல்லா மழைக்கும் நல்லா இருக்கும். இது ஒரு சைடு வதங்கிட்டே இருக்கட்டும். நான் வந்துட்டு பணியாரத்துக்கு வந்துட்டு தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேன். பாருங்க கைஸ், தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேன். இந்த பதத்துல இருக்கட்டும். நார்மலாகவே எல்லாருக்கும் தெரியும் தேங்காய் சட்னி எந்த பதத்துல பதத்துல இருந்தாக்கா ஒர்க் ஆகும்ட்டு. நல்லா பாருங்க, இதை விட இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல வரணும் வெங்காயம்.
காய்ஸ், நேத்தோட வீடியோவுக்கு நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, அப்புறம் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் காய்ஸ். எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோவாக நாங்கள் போடுவோம். இதை விட பெரிய லெவலுக்கு நாங்கள் வரணும்னாக்கா நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க காய்ஸ். எனக்கு சப்போர்ட் இதுவரையிலும் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஓகே காய்ஸ், இப்போ வெங்காயம் வதங்கியாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஓகே, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இங்கே பாருங்க, நம்ம மாவு ஆட் வீட்டில் ஆட்டின மாவு இது. கொஞ்சம் இது வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் ஆற வச்சு போட்டுக்கோங்க காய்ஸ். ஏன்னா இப்போ நான் வீடியோவுக்கு வேண்டி நான் அப்படியே சூடாகவே போடுறேன். ஓகே காய்ஸ், இப்போ மாவை நம்ம கலக்கிக்கலாம். அவ்வளோதான் காய்ஸ். இந்த பதத்தில் இப்போ உங்களுக்கு வெங்காயத்தோட சாப்பிட்லாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து கொடுங்க. ஏன்னா பச்சை மிளகா வர மிளகா பொடியாக வெட்டி இருக்கிறதுனால இதுவாக இருக்குங்க, காரமாக இருக்கும். இப்போ பணியாரக்கல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். என்கிட்ட சின்ன கல் தான் இருக்குது, இரும்பில் தான் இருக்குது என்கிட்ட. எல்லோரும் ஒரு ஒருத்தர் நான்ஸ்டிக் வச்சுருப்பீங்க, அதில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்துட்டு எனக்கு எங்கள் மாமியார் பா வாங்கி கொடுத்தது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஸ்டவ் வந்துட்டு சிம்லேயே இருக்கட்டும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. நான் ஹையில் வச்சாக்கா கருகிடும். உங்களுக்கு வந்துட்டு பணியாரம் அப்புறமா வராதுங்க. அவ்வளோதான். இப்போ அது மேலே கொஞ்சமாக லைட்டாக நடுவில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஏன்னா ஒட்டாமல் வரும்.
புடி புடி.
ஓகே காய்ஸ், இப்போ பாருங்கள், என்கிட்ட வந்துட்டு பணியாரத்தை எடுக்கிற அந்த இது கம்பி இல்லை, அதனால ஒரு சின்ன ஸ்பூனை வச்சு நான் எடுக்கிறேங்க. ஓகே, வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. அந்த குச்சி இருந்தாக்கா, கம்பி இருந்தாக்கா நல்லாவே வரும். ஓகே காய்ஸ், இது இப்போ திருப்பி போட்டாச்சு. இது வெ வெந்ததுக்கு அப்புறம் மாமியார்கிட்ட கொண்டு போய் கொடுத்து பார்க்கலாம், அவங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகே காய்ஸ், இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுக்கலாம்.
மூஞ்சி காட்ட வேண்டாம், மூஞ்சி காட்ட வேண்டாம், நல்லா இருக்குன்னு சொல்லு.
ம்
அம்மா அப்பா சொன்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். ஒரு மாசம் தானங்க, டக்குன்னு போயிடும். நான் வேணா டெய்லியும் உங்களுக்கு வீடியோ கால் பண்றேன்.
அழகாக செய்வோம். வேகணுமா?
பாய்ங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. ம், பாய்ங்க.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம தேங்காய் சட்னியோட கொண்டு போய் கொடுக்கலாம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் காய்ஸ். பாருங்க, தேங்காய் சட்னி. எங்கள் வீட்டில் எப்போவுமே பணியாரம் சுட்டாக்கா நான் தேங்காய் சட்னி தான் அரைப்பேன்.
நீ வேணா ரெண்டு சட்னி அரைச்சிக்கோ.
நீங்கள் வேணாக்கா தக்காளி சட்னியும் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சட்னி பிடிக்குதோ அந்த சட்னி நீங்கள் அரைச்சிக்கலாம். காய்ஸ், கொண்டு போய் கொடுக்க போகிறோம் காய்ஸ்.
மூஞ்சி காட்ட
என்னால இங்க இருக்க முடியலல்ல.
அத்தை இந்தாங்க அத்தை, பணியாரம் சுட்டிருக்க, எப்படி இருக்குன்னு மற்ற பார்த்து டேஸ்ட்டு சொல்லுங்கள்.
சாப்பிட்றதெல்லாம் காட்டாது.
உண்மையாவே ஒரு மாசம் ஆகுமா?
சூடாக இருக்குது.
சூடாக இருக்குது காய்ஸ், அதான் கொஞ்சம் லேட் ஆகுது. எப்படி இருக்குங்க அத்தை?
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குங்களா?
அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு,
ஓகே காய்ஸ், இன்னும் நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் நம்ம.
அருமையாக இருக்கு.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள் guys. Okay, thank you, bye.